வணக்கம், தமிழ் ஃபுட் கார்னர்ல இன்னைக்கு வெஜிடபிள் பராத்தா பண்ண போறோம். இந்த பராத்தாவை நம்ம ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து பண்றதுனால ஹெல்த்தியாவும் இருக்கும். விருப்பப்பட்ட குருமா வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
இது வரைக்கும் தமிழ் ஃபுட் கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இந்த பாத்திரத்துல ஒன்னே கால் கப் கோதுமை மாவு சேர்க்கிறேன். இதுல அரை டீஸ்பூன் எண்ணெயும் கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டா பிசைஞ்சுக்கங்க. இதை மூடி வச்சுட்டு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஸ்டஃபிங் பண்றதுக்கு நூத்தம்பது கிராம் முட்டைக்கோசையும் நூத்தம்பது கிராம் கேரட்டையும் கிரேட்டர்ல மெல்லிசா துருவி வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன குடமிளகாவை உள்ள உள்ள விதைகள் எல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி மெல்லிசா கட் பண்ணி வச்சிருக்கேன் நீல வாக்குல. இந்த பேன்ல ரெண்டு டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் சூடாயிடுச்சு. எல்லா வெஜிடபிள்ஸையும் இதுல சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இதை வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு காய்களை வதக்கிக்கங்க. இப்ப அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம மெல்லிசா துருவி சேர்த்துருக்கிறதுனால நல்லா கரெக்டா வெந்திருக்கு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிரன்ச்சியா இருக்கு. இதுல ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃபிளேக்ஸ் சேர்க்கிறேன். இதுக்கு பதில் நீங்க மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கங்க. இதுக்கு தேவையான அளவு Salt சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டஃபிங் வந்து இந்த பராத்தாக்கு நல்லா டேஸ்டாவும் இருக்கும். அதே சமயம் இதை பண்றது வந்து ரொம்ப சிம்பிள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்க்கல. நீங்க வந்து தேவைப்பட்டா வதக்கும் போது சேர்த்துக்கங்க. சேர்க்காமையே நல்லா இருக்கும். ஸ்டஃபிங் நமக்கு நல்லா உதிர் உதிரா இருக்கு பாருங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இதுல பொடியா கட் பண்ணா கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மாவை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சிட்டு உருண்டைகளா பிரிச்சிடலாம்.
இதுல இருந்து ஒரு உருண்டை மாவு எடுத்திருக்கேன். இதை மாவுல பரட்டிட்டு சின்ன ரவுண்டா தேய்ச்சிக்கலாம். அடுத்து இதில் ஸ்டஃபிங் எடுத்து வச்சுட்டு, ஸ்டஃபிங் கொஞ்சம் தாராளமாகவே வச்சுக்கோங்க. இதை இப்போ பிளேட்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். மறுபடியும் மாவுல பரட்டிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு பெரிய ரவுண்டாக தேய்ச்சிடலாம். லைட்டாக மாவு தூவிட்டு தேய்ச்சிங்கன்னா ஸ்டஃபிங் நமக்கு வெளியில் வராமல் இருக்கும். தேய்ச்சாச்சு, அவ்வளோதான். தோசைக்கல்ல போட்டு எடுத்துடலாம். இந்த திக்னஸ்க்கு இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. கல் போட்டு சூடாயிடுச்சு. சூடானதும் இதை மெதுவாக வச்சுட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். மேலே கொஞ்சம் ட்ரை ஆனதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த சைடு ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சு. திருப்பி போட்டுட்டு இந்த பக்கமும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணுறேன். எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் வெந்துருச்சு. திருப்பி போட்டுட்டு அந்த சைடும் வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துடலாம். ரெண்டு சைடுமே வெந்துருச்சு, எடுத்துடலாம். சாஃப்டா டேஸ்டியான ஹெல்த்தியான வெஜிடபிள் பராத்தா ரெடி ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.